Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து கோல்டு காயின் வந்து இப்போது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கோல்டு காயின் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு கோல்டு காயின் வாங்கியிருந்தேன். இதை பற்றின டீட்டெயில்ஸை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்வர்லேயுமே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எல்லாருமே வந்து கோல்டு ரேட் வந்து வீட்டில் போயிட்டே இருக்குது, இன்னமும் உயரத்துக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சது ஒரு ஒரு கிராம் காயினாவது வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டோட வந்து சேவ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மைண்ட் தாட் மட்டும்தான் மெயினு. எப்படி நம்ம சேவ் பண்ணணும் அப்படின்றது வந்து நம்மளுடைய மைண்டை பொறுத்து தான் இருக்குது. அதனால் வந்து உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமிச்சுட்டு அந்த காசில் வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு அரை கிராமோ ஒரு கிராமோ வாங்கி நீங்கள் சேவ் பண்ணி வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொகையாக வந்து உங்களுக்கு நிற்கும். ஏன்னா அது வந்து ரீசேல் பண்ணும்பொழுதும் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் எடுக்கலாம். இல்லைன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பிடிச்ச மாதிரியான நகைகளும் கொண்டு எடுத்து கொடுக்கலாம். ஏன்னா கோல்டு வந்து இதை விட இன்னும் அதிகமாக வந்து விலை போகும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. கிராமுடைய ரேட்டு ஏறிட்டே போகும். அதனால் உங்களால் முடிஞ்சது இன்னமும் தாமதம் படுத்தாமல் வாங்கி வச்சிருங்க. நான் எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம என்ன நினச்சோம், நம்ம வந்து ஏழாயிரம் ரூபாய் இருக்கும் போது கோல்டு ரேட்டு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு வரும் அப்படின்றத நம்ம வந்து நினைக்கல இல்லையா? கோல்டு ரேட்டு என்ன ஆச்சு, பத்தாயிரம் ரூபாய் கிட்ட இப்போ வந்துடுச்சு. அப்போ அந்த ஏழாயிரம் ரூபாய் இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, கொஞ்சமாவது வந்து கோல்டு வந்து வாங்கி சேமித்து வச்சுட்டே வந்திருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி பத்தாயிரம் ரூபாய் இருக்கும்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இதை விட அதிகமாக தாங்க போகும். அதை தான் இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நான் வாங்கின கோல்டு காயினும் வந்து என்னென்ன ரேட்டில் நான் வாங்கியிருக்கேன், என் அப்போ என்ன ரேட் இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதாவது வந்து இந்த செப்டம்பர்லேயே வந்து ஸ்டார்ட் அதாவது ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நமக்கு வந்து தங்கம் வந்து உயர்ந்து போயிட்டே இருக்குது. நான் வந்து ஒன்றாந்தேதி வந்து கோல்டு வாங்கினேங்க. அப்போ அன்னைக்கு என்ன ரேட்டு இருந்தது, அதே போல் பதினொன்றாந்தேதி என்ன ரேட்டு இருந்தது அப்படின்றத இந்த பில் டீட்டெயில்ஸை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க. அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து செப்டம்பர் ஒன்றாந்தேதி வாங்கின கோல்டு காயினு. செப்டம்பர் ஒன்றாந்தேதி வாங்கின போது என்ன ரேட்டு இருந்தது அப்படின்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபாய் இருந்தது. அன்னைக்கு வந்து நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னா ரெண்டு கிராம் கோல்டு காயின் நான் வாங்கினேங்க. இந்த ஷாப்பில் வந்து இந்த வெங்கடேஸ்வரா ஷாப்பில் வந்து எப்பொழுதுமே வந்து வேஸ்டேஜ், மேக்கிங் சார்ஜ் எதுவுமே கிடையாது. ஜிஎஸ்டி அது போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டுடைய அமௌண்ட்டு கொடுத்தாவே போதும், சூப்பராகவே வந்து இந்த ஷாப்பில் வந்து நான் வாங்கிட்டு வந்துடலாம். அன்றைக்கி கோல்டு ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கும்போது நான் எவ்வளோ கொடுத்துருந்தேன் அப்படின்னா டோட்டலாக வந்து பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் கொடுத்து இந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினை வந்து சூப்பராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. நம்ம வந்து நகையாக வாங்க போனோம் அப்படின்னா நமக்கு இன்னும் வேஸ்டேஜ் எல்லாம் அதிகமாக கொடுத்து வாங்குற மாதிரி வரும். இந்த மாதிரி வந்து கோல்டு காயினாக வாங்கி நீங்கள் சேமித்து வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெண் குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து தங்க நகையாக நீங்கள் மாற்றிக்கலாம். இல்லை உங்கள் குழந்தைங்க படிக்க வச்சுட்டு இருந்தீங்கனாலும் அந்த குழந்தைங்க வந்து ஒரு காலேஜ் போகிற நேரத்துக்கு வந்து நீங்கள் வந்து இதை விற்று கூட அந்த குழந்தைங்களுடைய எஜுகேஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இதை தான் நான் உங்களுக்கு எல்லா வீடியோலையுமே நான் சொல்லிகிட்ருக்கேன். மேக்கிங் சார்ஜ் இல்லாத ஒரு ஷாப்பை வந்து தேர்ந்தெடுத்துக்குங்க. அந்த மாதிரி தேர்ந்தெடுத்துக்கும் போது உங்களுக்கு வந்து ரெண்டு பர்சன்ட் வந்து உங்களுக்கு அந்த வேஸ்டேஜுக்கு கொடுக்குறது லாபமாக இருக்கும். அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ இந்த பில்லு பார்த்தாச்சு இல்லைங்களா, இது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இன்னொரு பில்லு நம்ம பார்க்கலாம். இது வந்து எப்போ வாங்கினேன் அப்படின்னா இது வந்து பதினொன்றாம் தேதி நான் வாங்கினதுங்க. பதினொன்றாம் தேதி கோல்டு ரேட்டு எவ்வளோ இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் பதினொன்று, அதாவது வந்து இந்த மாதம்தான் செப்டம்பர் பதினொன்று அன்னைக்கு கோல்டு ரேட்டு எவ்வளோ இருந்தது அப்படின்னா பாருங்கள், பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய் இருந்துச்சு பாருங்கள். கோல்டு ரேட்டு பாருங்கள் எவ்வளோ ஏறி இருக்குது பாருங்கள். அதாவது வந்து ஒன்றாந்தேதியில் ஒன்றாந்தேதியிலிருந்து ஒன்றாந்தேதி வாங்கும் போது ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு ரூபாய் இருந்தது. அதுவே வந்து பதினொன்றாந்தேதி நான் வாங்கும்பொழுது பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய். அப்போ எனக்கு அந்த ரெண்டு கிராம் கோல்டு காயினுக்குமே வந்து எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் ஒரு ஒரு நாளுமே வந்து கோல்டு ரேட்டு ஏறிட்டே போகுது. பதினொன்றாந்தேதி நான் எத்தனை கிராம் கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னா அதாவது வந்து மூணு கிராம் கோல்டு காயின் வாங்கினேங்க. இவங்கக்கிட்ட வந்து எப்பொழுதுமே வந்து மூணு கிராம் வந்து ரவுண்டாக கிடைக்கவே கிடைக்காது. அதனால அவங்க எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு கிராம் ஒன்றும் ஒரு கிராம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கிராம் ரெண்டு கிராம் வந்து கோல்டு காயினும் ஒரு கிராம் கோல்டு காயினும் டோட்டலாக வந்து மூணு கிராம் கோல்டு காயினுக்கு நான் எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணியிருந்து வாங்கினேன் அப்படின்னா முப்பத்தி ஓ முப்பத்தி ஓராயிரத்தி நானூறுரூபா கொடுத்து இந்த மூணு கிராம் கோல்டு காயினை வந்து சூப்பராக வந்து பதினொன்றாந்தேதி நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமித்து வச்ச காசில் நம்ம வந்து இந்த மாதிரி கோல்டு காயினாக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எவ்வளவு பெனிஃபிட்டாக இருக்கும். நான் அந்த மாதிரி தான் வந்து என்னுடைய வீடியோவில் ஷோ பண்ணியிருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கின கோல்டு காயின் தான். நீங்களுமே வாங்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் எப்பொழுதுமே வந்து ஷோ அப் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா யாருக்காவது எங்கேயோ ஒரு இடத்துல வந்து நம்மளுடைய வீடியோ போய் சேரும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் வந்து உங்களுக்கு gold video, money video, money savings வீடியோலாம் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இது வந்து என் நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னா இந்த ரெண்டு கிராம் வாங்கும் போது என்னுடைய உண்டியல் சேவிங்ஸ்லேருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய இன்கம், அதாவது வந்து என்னோடய சேலரி வந்துச்சு, சேலரியிலேருந்து வாங்கியிருந்தேன். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் இல்லைங்களா, அந்த பிஸ்னஸில் வர இன்கம்மை வச்சு இந்த கோல்டு காயினை வந்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேங்க.
இப்படி தான் வந்து நம்ம வந்து ஸ்மார்ட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேமித்து வச்சிடணும். அப்போ உங்களுக்கு டோட்டலாக வந்து இது மூ இது ஒரு மூணு கிராம், அது ஒரு ரெண்டு கிராம். இப்போ இந்த மாதத்துலேயே வந்து எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு அஞ்சு கிராம் வந்து சேவ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து அஞ்சு கிராம் தான் சேவ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இப்போ என்னோட கெப்பாசிட்டினால எனக்கு முடியுது, நான் சேவ் பண்ணுறேன். அதாவது வந்து முடியல, என்னால் சேவிங்கே பண்ண முடியல சிஸ்டர் அப்படின்றவங்க, அதாவது அட்லீஸ்ட் உங்கள் மைண்டுக்கு வந்து ஒரு கிராமாவது சேவ் பண்ணணும், ரெண்டு கிராமாவது சேவ் பண்ணணும்னு உங்களோட மைண்டில் எப்பொழுதுமே ஏற்றிக்கிங்க. கண்டிப்பாக நீங்களும் சேவ் பண்ணுவீங்க. கடவுள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிளெஸ்ஸிங் கொடுப்பாரு. அந்த மாதிரி வந்து பாசிட்டிவாக யோசித்து நீங்களுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பணத்தை வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி தான் நான் வந்து சேமித்து வாங்குறேன். ஆனால் நம்ம இப்படிலாம் கஷ்டப்பட்டு நம்ம வாங்குகிறோம். ஆனால் தேவையில்லாமல் ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட் வந்து ரொம்பவே மனசு ரொம்பவே வலிக்குதுங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன தான் வேணும்னு எனக்கு ஒன்றுமே புரியல. நான் கஷ்டப்படுறேன், நான் வந்து வாங்குறேன். அதை வந்து எனக்கு பிடிச்ச என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கோ என்னுடைய வியூவர்ஸுக்கோ நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்த வந்து நான் வந்து சொல்கிறேன். இனி அவங்களும் சேவ் பண்ணணுன்ற ஒரு நம் மைண்டு வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து நான் வந்து என்னுடைய கோல்டை வந்து நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது வந்து ஷோ பண்ணி அவங்களுக்கு காமிச்சோம் அப்படின்னா, இப்போ இதை பற்றி டீட்டெயில்ஸ் நம்ம சொன்னோம் அப்படின்னா கோல்டு ரேட்டு ஏறிட்டே போகிறவங்க எங்கேயோ ஒருத்தர் வாங்கி வந்து சேவ் பண்ணுவாங்க அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி கண்டென்ட்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் தேவையே இல்லாதவங்கலாம் ஒரு சிலர்லாம் வந்து என்ன அவங்க அம்மாவுடைய வளர்ப்பு எப்படின்றதுன்னு எனக்கு தெரியல. ஒருத்தன் வந்து கேட்டிருக்கான், நீங்கள் என்ன தான் ஒர்க் பண்ணுறீங்க, எவ் எங்கேருந்து தான் உங்களுக்கு காசு வருது அப்படின்னு ஒருத்தன் கேட்டிருக்கான். அந்த விக்னேஷ்ன்றவன் வந்து எப்பொழுதுமே என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து தேவையில்லாததான் பேசுவான். அதாவது அந்த தங்கமயில் வீடியோ போட்டதுலேருந்தே இவன் என்னை அப்படி தான் பேசிகிட்டு இருக்கான். இந்த பாருங்க, நீங்கள் என்ன தான் வேலை பார்க்குறீங்க, காசு எங்கே இருந்து வருது, காசு எங்கேருந்து வந் வந்தால் இவனுக்கு என்ன வந்ததுன்றது எனக்கு தெரியல. அதுக்கு அடுத்தது இவனுக்கு கீழே ஒருத்தன் கமெண்ட்டு ஒரு ஒரு நாள் கழித்து, அதாவது இவங்க ஆட்களே தாங்க போட்டுப்பாங்க, ஒரு நாள் கழித்து அதுக்கப்புறம் ஒருத்தன் போட்டிருக்கான், அந்த கலா ஷேக்கோ அப்படின்றவன் என்ன போட்டிருக்கான் அப்படின்னா Night Duty தான் அப்படின்னா அதுக்கு என்னங்க அர்த்தம்? அதுவே அவங்களுடைய அம்மா அப்பாவுடைய வளர்ப்பு அவன் பேசுறதுலேருந்தே தெரியுது. அப்போ அந்த Night Duty போ நைட் டியூட்டியில் இருக்கிறவங்க கிட்ட இவன் போயிருப்பான் போல், அதனால தான் என்னை வந்து அந்த ஒரு வார்த்தை அவன் வந்து கேட்குறான். இதுலேருந்தே இவனுடைய பொழப்பு வந்து எப்படி இருக்குது, இவனுடைய வளர்ப்பு எப்படி இருக்குதுன்றத நான் நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். நல்லவன் மாதிரி வந்து இதில் வந்து பேசுகிறானுங்க. ஆனால் இவனுங்களுக்கு வந்து எப்படின்னா வயித்தெரிச்சல் தாங்க முடியல. அதாவது மற்றவங்க வந்து கோல்டை பற்றி இப்போது சேவ் பண்ணுறத வீடியோ போடுறாங்க, மற்றவங்களால வாங்க முடியுது, நம்மளால வாங்க முடியலையேன்னு சொல்லின்ற வயித்தெரிச்சல்னால தான் வந்து இப்படியெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறானுங்க. ஏன்னா இவனுங்களுக்கு வந்து சம்பாதிக்கணுன்ற ஒரு சோர்ஸு கூட இருக்காது போல். அதனால தான் வந்து லேடிஸுங்களை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு வந்து நான் சொல்ல வேண்டியது எல்லாமே வந்து ஒரு ரெண்டு சிஸ்டர் வந்து அவனுக்கு சூப்பராகவே வந்து ரிப்ளை கொடுத்துருக்காங்க.
இந்த சிஸ்டர் தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராகவே அவனுங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க இவங்க. எனக்கு அதை வகையில் வந்து இந்த சிஸ்டருக்கு ரொம்ப thank பண்ணி ஆகணும். இன்வோர் பண்ணிடுங்க, நெகட்டிவ் கமெண்ட்டை வந்து இன்வோர் பண்ணிடுங்க அப்படின்னாங்க. அதே போல் அவனுக்கு ரிப்ளைவும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நல்ல உள்ளங்களும் இருக்கிறாங்கங்க. நமக்கு சப்போர்ட் பண்ணும்போது நமக்கு லேடிஸு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த நாய்ங்கள்லாம் வந்து எப்படின்னா பேசிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எதை பற்றியுமே கண்டுக்க போகிறது இல்லை. என்னால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு வந்து நல்ல வீடியோஸை மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இவங்களால நமக்கு என்னங்க யூஸ் இருக்குது சொல்லுங்கள். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு நமக்கு வந்து சுற்றி நம்மளை வந்து ஒரு எதிரிகள் நமக்கு இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. இவெல்லாம் யாருன்னே தெரியல, எனக்கு ஒரு எதிரி மாதிரி வந்து இந்த மாதிரிலாம் கமெண்ட் கொடுக்குறான். அப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லா இருந்தால் பிடிக்காது தான். அதனால வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து நல்ல இதுவை மட்டும் மைண்டில் ஏற்றிக்கிட்டு கோல்டு சேவ் பண்ணணும், நம்மளுடைய குழந்தைங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேவ் பண்ண கற்றுக்குங்க. நான் அதை மட்டும்தான் எப்பொழுதுமே ஒரு ஒரு வீடியோலையுமே நான் சொல்லிகிட்டே இருக்கேன். சேவிங்ஸுன்றது ரொம்பவே ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு அங்கங்க. ஏன்னா நம்ம சேவ் பண்ணலை அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாதுங்க. லைஃப்பில் வந்து சேவிங்ஸை வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துகிட்டு பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அது இருந்ததுன்னா மட்டும்தான் நம்மளால் வந்து ஃப்யூச்சரில் வந்து யாருக்கிட்டையும் எதுக்காகவும் நிற்க வேண்டிய அவசியம் நமக்கு வராது. இப்படி தாங்க நான் வந்து ஸ்மார்ட்டாக வந்து ஒரு அஞ்சு கிராம் சேவ் பண்ணிவிட்டு இந்த மாதத்தில் நான் டோட்டலாக எவ்வளோ சேவ் பண்ணியிருக்கேன்ற வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த வாரத்தில் நான் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிடுறேன். இன்னொரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து ரெகுலராக உங்களுக்கு வீடியோ கொடுக்க முடியல. இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு மூணு நாளைக்கு ஒரு முறை, ரெண்டு நாளைக்கு ஒரு முறை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து வீடியோ கொடுத்துறேன். அதே போல் வந்து இந்த பத்து கிராம் வந்து சில்வர் பாருமே நான் வாங்கியிருந்தேங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேற்று வாங்கியிருந்தேன் சில்வர் பாரு. இது ஜிஆர்டியில் தான் வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி வந்து கோல்டில் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. இந்த மாதிரி சில்வர்லேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சு கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதோட பில்லு எவ்வளோ ஆச்சு, இது நான் எந்த எவ்வளோ கிராம் இருக்கும் போது வாங்கினேன்றது நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நான் தெரியப்படுத்தினேன் அப்படின்னா ரொம்பவே லாங்காக போயிடும். இந்த மாதிரி நெகட்டிவாக கமெண்ட்டு கொடுக்கறது தயவுசெய்து வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலில் வந்து கொடுக்கணுன்றது நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது, நீங்களாம் பேசணுன்ற அவசியமே எனக்கு கிடையாது. இந் இதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரிலாம் நெகட்டிவ் கமெண்ட்டு இந்த ஜென்ஸுங்க கொடுத்தாங்க அப்படின்னா இவங்க மேலே வந்து நான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது வரும். ஏன்னா இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, பப்ளிக்கோட பப்ளிக்காக நம்ம கமெண்ட் போட்டுட்டு போனால் இவங்களுக்கு எப்படி தெரிய போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ சோசியல் மீடியான்றது ரொம்பவே பெருசாகிடுச்சு.
யார் எங்கேருந்து என்ன கமெண்ட் போடுறாங்கன்றத ஈஸியாகவே வந்து அவங்களுடைய ஐடியை போய் எடுத்துடலாம். அவங்கள வந்து சைபர் க்ரைமில் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து எங்களுக்கு யூடியூப்லேயே கொடுத்துருக்காங்க. அதனால தயவுசெய்து இன்னொரு டைம் வந்து இந்த விக்னேஷு, இந்த கலாஷேக்குன்றவங்ககிட்டலாம் வந்து கமெண்ட் வந்தது அப்படின்னா நீ உள்ள கம்பி எண்ணுவ. அதாவது வந்து என்னை வந்து ரொம்பவே டார்ச்சர் பண்ணுற மாதிரி நீ கமெண்ட் போட்ட அப்படின்னா நீ உள்ளே தான் கம்பி எண்ணுவ. ஏன்னா உன்னுடைய கமெண்ட்டே வந்து ரொம்ப அருவருப்பத்தக்கதாக இருக்குது. கண்டிப்பாக எனக்கு அவ்வளோ வந்து வலிக்குது. அதனால் வந்து இதுக்கப்புறம் நிறுத்திக்கோ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி இருக்கிறவங்கள நீங்களும் அவாய்ட் பண்ணிவிட்டு போயிடுங்க. நீங்களும் சேவ் பண்ணி மணி சேவ் பண்ணி உங்களுடைய ஃபேமிலியை வந்து சூப்பராக ரன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃபீட்பேக்கும் உங்களுடைய கமெண்ட்டும் தான் எனக்கு ரொம்பவே வந்து மோட்டிவேட்டாக இருக்குது. போகும்போது லைக் போட்டுட்டு போக மறந்துடாதீங்க, ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. நம்மளோட சேனலை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஒரு ஹைப் கொடுத்துருங்க, லைக் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணும்பொழுது தான் எனக்கு வந்து ரொம்பவே வந்து மோட்டிவேட்டாக இருக்குது உங்களோட வந்து இந்த மாதிரி கோல்டு வீடியோலாம் ஷேர் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.